ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு புதிய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா லிப் பாம் தாங்க. ஹெர்பல் லிப் பாம் வந்து நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தீங்க. லிப் பாம்ஸ் வந்து தனியாக உங்களுக்கு கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. லிப் பாம் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, லிப்ஸ் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு, மாய்ஸ்சரைசராக வச்சுக்கிறதுக்காக தான் நம்ம லிப் பாம் யூஸ் பண்ணுறோம். நம்மளுடைய ஹெர்பல் லிப் பாம் பொறுத்த வரைக்கும் கெமிக்கல் இல்லாத நேச்சுரலாக நம்மளுடைய லிப் பாம் வந்து இருக்குங்க. இந்த லிப் பாமில் நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே நேச்சுரலுங்க. Bees wax, shea butter, coconut oil இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது கூட விட்டமின் ஈயும் சேர்க்குறோங்க. இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் நீங்கள் கொஞ்சமாக வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஒரு பாத்திரம் வச்சு மெல்ட் பண்ணணுங்க. பீஸ் வேக்ஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும். பீஸ் வேக்ஸும் பட்டரும் பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வேம்பாலை பட்டை இருக்கு இல்லையா, அந்த வேம்பாலை பட்டையை இன்ஃப்ளூஸ் பண்ண ஆயில் வந்து சேர்க்குறாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா நேச்சுரல் கலர் வந்து இருக்கும். அது அப்படி உங்களுக்கு கலர் வந்து பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து எஃப்டிஏ கலர் வந்து சேர்க்கணுங்க. வேறு எந்த கலரும் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி இதுக்குன்னு நமக்கு தனியாக ஃப்ராக்ரன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. லிப் பாம்ஸுக்கு, லிப்ஸ்டிக்குக்கு தனியாக ஃப்ராக்ரன்ஸ் தான் யூஸ் பண்ணணும். இதுக்குன்னு தனியாக ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், பைனாப்பிள் ஃப்ளேவர், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவராக யூஸ் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் இதுக்குன்னு தனியாக வந்து லிப் பாம்ஸ்க்கு தனியாக உங்களுக்கு வந்து ஃப்ராக்ரன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுவும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும். நல்ல குவாலிட்டியாக இருக்கிற எசென்ஷியல் ஆயில் இல்லைன்னா ஃப்ராக்ரன்ஸாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி லிப் பாம்ஸ் கண்டெய்னரும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எம்டி கண்டெய்னர் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் வாங்கி இந்த மாதிரி ஃபில் பண்ணி லிப் பாம்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல்ன்றதால குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. வின்டர் சீசனுக்கு ரொம்பவே இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. இதே மாதிரி வேறு வீடியோவில் பார்க்குறேன். Okay, thank you.